ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து B D O ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு நிரந்தர வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் government job தான். ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட்டுனா எயிட்டீன்த் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணி ஃபோட்டோ மேலே கீழே வர மாதிரி சைன் வந்து பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து, உங்களோட தந்தை பேர்லேருந்து, உங்களோட பாலினம், ஸோ பிறந்த தேதி, ஸோ முகவரியிலேருந்து உங்களோட ஃபோன் நம்பர், ஆதார் எண், கல்வி தகுதி, இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு, ஸோ நாள், இடம், அதுக்கப்புறம் விண்ணப்பத்தாரின் கையொப்பம், இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே இணைச்சிக்கோங்க. இணைச்சு நீங்கள் வந்து பாருங்கள் எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த அட்ரஸ் ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம், ஸோ நரிக்குடின்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா பதிவு தபால் மூலம் ரேஷர் போஸ்ட் மூலியமாக கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து எயிட்டீன்த் ஜனவரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எந்த கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்குன்னா அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு தான் வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் பொது போட்டியில் தான் உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து சேலரி வந்து பாருங்கள் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி அப்ளை பண்ணிக்கலாம். மிதிவண்டி வந்து உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், சைக்கிளிங் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சிருந்தா உங்களுக்கு வந்து முன்னுரிமை கிடைக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நரிக்குடி ஊராட்சி ஒன்றியத்து எல்லைக்குள் வசிப்போராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு ஒரு மாவட்ட வரையும் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா B D O ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஒரு பஞ்சாயத்து வரையும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா பதினஞ்சு மாவட்டங்களுக்கு மேலே வந்து விட்டுருக்காங்க. இப்போ வந்து பாருங்கள் இன்னொரு ஊராட்சி ஒன்றியத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி வந்து ஒரு ஒரு மாவட்டத்திலே வந்து ஒரு ஒரு பஞ்சாயத்து வரையும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு இருக்கணும். அதிகபட்சமாக வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ பொது பிரிவாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் பிசி எம்பிசியாக இருந்தால் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். இதுக்கு வந்து பார்த்தோன்னா எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.